Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம உளுந்து முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அரை கப்பு வந்து உளுந்து மாவு. இதில் வந்து நான் கொஞ்சோண்டு வேர் போட போகிறோம், வெண்ணெய். அதுக்கப்புறமெல்லாம் வந்து ஓ ஓமம் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சோண்டு போட போகிறோம். எள்ளு கொஞ்சோண்டு போட போகிறோம். உப்பு கொஞ்சோண்டு போட போகிறோம். அதில் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு. இது வந்து நான் ஒரு ஒரு கப்புனாக்கா வந்து deux cent cinquante M L, இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து cent vingt-cinq M L எடுத்துக்கிறேன். அரை கப்பு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் மாவு. சரிங்க, இதை வந்து நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம அரிசி மாவை கொட்டிடலாம். அதுக்கப்புறம்லாம் நம்ம இந்த உளுந்து போடுவோம். இதுக்கு தேவையான உப்பு, ஓமம் கொஞ்சோண்டு போடுறேன், எள்ளு கொஞ்சம் போடுறேன். வாங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து வெண்ணெய் போட்டாக்கா போதுங்க. ஓகே, நான் வந்து இப்போது இந்த ஒரு கப்பு அரிசி மாவு போட்டேன் பாருங்கள். அந்த ஒரு கப்புலேயே தான் நான் வந்து இந்த தண்ணி எடுத்து இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் இதை வந்து நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா மெலான்சி பண்ணிட்டேன். இது வந்து நீங்கள் வந்து கட்டியாகவும் ரொம்ப கல்லாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ம் சரி, இப்போ இதை நம்ம நம்ம சுடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நான் வந்து இப்படியே சுடு இதுலேயே இப்படியே நான் வந்து இதை இந்த ரவுண்டு பண்ணிடுறேன். ஏன்னாக்கா எனக்கு வந்து இப்படி செஞ்சு தான் எனக்கு பழக்கம். ஓகே, நான் வந்து அந்த தட்டில் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க பாருங்கள், எனக்கு அந்த மாதிரி வராது எனக்கு. அதனால் நான் வந்து இப்படியே செஞ்சிடறேன். எனக்கு வந்து அந்த அந்த வாழை இலையில வச்சு கரண்டி மேலே வச்சு எல்லாம் செய்வாங்க பாருங்கள், எனக்கு அந்த மாதிரி எனக்கு வரவே வராது. எனக்கு நான் வந்து எப்பவுமே முறுக்கு சுடும் போது நான் இப்படியே நேரடியாகவே நான் சுட்டுடுவேன். நான் வராங்க, அதுதான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். செம்ம சூப்பராக வந்துடுது. அது வந்து நம்ம நல்லா வந்து அதை வேக வச்சு நம்ம எடுக்கணும். அதை நான் திருப்பும் போதே எனக்கே தெரியுது அது வந்து நல்லா மொர மொரன்னு இருக்குது. நம்ம வந்து கடலை மாவு போட்டு செய்வோம் இல்லையா, இது வந்து நான் உளுந்து போட்டு நான் உங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே கடலை மாவு போட்டு செஞ்ச முறுக்கு வந்து நான் என்னுடைய ரிசப்டில் இருக்கோம். நீங்கள் வந்து இந்த முறு உளுந்து மாவு போட்டு செய்கிறது வந்து நான் இதான் முதல் செய்கிறேன். நீங்கள் வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இதுன்னு. இங்கே பாருங்கள், நல்லா நல்லா சிவந்து போய் சூப்பரான குலரில் இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இதை சூப்பரான உளுந்து முறுக்கு வந்து நான் உங்களுக்கு செஞ்சுக்கிறேங்க. இந்த தடவை கொஞ்சம் சின்னதாக அழகாக செய்கிறேன். அந்த வாசனை வந்து அந்த உளுந்து வாசனை வந்து சூப்பராக வருதுங்க சுடும் போது. இங்கே பாருங்க, அழகான குளர் வந்துருச்சு பாருங்க. நல்லா. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இந்த முறுக்கு எல்லாச்சும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இன்னைக்கு நான் உங்களுக்கு உளுந்து முறுக்கு வந்து நான் செஞ்சு காட்டிடுறேன். நான் இது வந்து நம்ம வந்து மாவுலாம் வந்து உளுந்தெல்லாம் ஊற வச்சுலாம் நான் செய்யலை. நீங்களே பார்த்தீங்க, நான் வந்து மாவு போட்டு தான் செஞ்சேன். ஒரு கப்பு மாவுக்கே வந்து பாருங்கள் எனக்கு ஒரு இருபது முறுக்கு வந்துக்குது. ஓகேங்களாங்க? பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதில் என்னன்னாக்கா நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் தனியாக தான் நான் எடுத்திருந்தேன். அப்போ வந்து இதை நான் ரெண்டு வருஷம் அத்தை பண்ணிட்டேன். எனக்கு மண்டை வந்து என்னுடைய மண்டை வந்து பாதி காணாம போயிடுச்சு. இதில் வந்து நான் வந்து இதை பாருங்க, முறுக்கு உங்களுக்கு உடச்சி காட்டி முறுக்கு வந்து நான் உங்களுக்கு உடச்சி காட்டி இந்த மாதிரி ரெண்டு முறுக்கு நான் உடச்சிட்டேன். அதனால சரி வரல. அதனால என்னுடைய வீட்டுக்காரத்தான் போட்டு கொஞ்சோண்டு புடின்னு சொன்னேன் நான். அவர் வந்து புடிக்கிறாரு. இங்கே பாருங்க, இது வந்து பாருங்க சூப்பரான முறுக்கு வந்து நான் உங்களுக்கு செஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ மொர மொரன்னு. இந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு மூணு முறுக்கை உடச்சிட்டாங்கன்னு. அதனால வந்து சரி பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துக்குது பாருங்க முறுக்கு. ஓகேங்க, நீங்களும் வந்து இந்த உளுந்து முறுக்கு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. ரொம்ப ஈஸியாக இருந்து சூப்பராக இருக்குது. நான் வந்து சாப்பிட்டு மூணு வருஷம் சா இதை வந்து மூணாவது வருஷம் சாப்பிட போகிறேன். செம சூப்பராக இருக்குதுங்க. ஓகேங்க, செமத்தியாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த குத்தே சமயத்தில் வந்து இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு இந்த மாதிரி சூப்பரான ஒரு காப்பி போட்டு குடிங்க. எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.
ஓகேங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சூப்பரான உளுந்து முறுக்கு நான் செஞ்சேன். இது வந்து நான் ஒரு கப் உளுந்து, இது வந்து நான் ஒரு கப் சூப்பரா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த முறுக்கு செஞ்சு காட்டுல, இந்த முறுக்கு செஞ்சு காட்டுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து இந்த முறுக்கு கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். ஓகே.